January 5th, Tuesday, the Gospel of the day. And he said to them, How many loaves have you? Go and see. Matthew chapter 6, verse 38. The loaves that we have can satisfy our own hunger and that of others. How many loaves do we have? What kind of quality and abilities which resemble the loaves do I have? It is necessary to give time to see ourselves and to know how many loaves are with me. And when they had found out, they said, 5 and 2 fish. When He creates us, He gave us the necessary abilities, talents, and other means for our sustenance and for the care of our world. Without examining our being, we always expect the supports from others. What are the 5 loaves and 2 fish in me? With these I can survive, and with these I can take part in charitable works. Let us be the givers too, as we receive from the giver.
இயேசுவே என் ராஜனே, வாழ்வை வழங்க வந்தார். தேவனே என் தெய்வீகமே, வார்த்தை உலகில் வந்தார். வானமும் பூமியும் அழிந்துவிடும், இறை வார்த்தையோ ஒரு நாளும் அழியாது. வானமும் பூமியும் அழிந்துவிடும், இறை வார்த்தையோ ஒரு நாளும் அழியாது. இயேசுவே தன்னை உயர்த்துவான் தாழ்வடைவான், தன்னை தாழ்த்துவான் உயர்வடைவான் என்று சொன்னதால் நான் வந்தேன். நீ வாழ்ந்ததால் அன்பை கண்டேன், அன்பை வாழ்ந்திடுவேன். இயேசுவே என் ராஜனே, வாழ்வை வழங்க வந்தார். தேவனே என் தெய்வீகமே, வார்த்தை உலகில் வந்தார்.
மலைகள் மக்களுக்கு சமாதானத்தை கொடுக்கட்டும், குன்றுகள் நீதியை விளைவிக்கட்டும். எளியோரின் மக்களுக்கு அவர் நீதி வழங்குவாராக. ஏழைகளின் பிள்ளைகளை அவர் காப்பாராக. அவர் காலத்தில் நீதி தழைத்தோங்குவதாக. நிலா உள்ள வரையில் மிகுந்த சமாதானம் நிலவுவதாக.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோர் விடுதலை அடைவர் என முழக்கமிட்டு அறிவிக்கவும் ஆண்டவர் என்னை அனுப்பியுள்ளார். அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித மார்க் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, உமக்கு மகிமை.
ஆண்டவரே, உமக்கு மகிமை.
அக்காலத்தில் இயேசு படகிலிருந்து கலிலேயா கடற்கரையில் இறங்கிய போது பெரும் திரளான மக்களை கண்டார். அவர்கள் ஆயரில்லா ஆடுகளைப் போல் இருந்ததால் அவர்கள் மீது பரிவு கொண்டு அவர்களுக்கு பலவற்றை கற்பித்தார். இதற்குள் நெடுநேரமாகிவிடவே சீடர் அவரிடம் வந்து, இவ்விடம் பாலை நிலமாயிற்றே, ஏற்கனவே நெடுநேரமாகிவிட்டது, சுற்றிலும் உள்ள பட்டிகளுக்கும் ஊர்களுக்கும் சென்று உண்பதற்கு ஏதாவது அவர்களே வாங்கிக் கொள்ளுமாறு நீர் மக்களை அனுப்பிவிடும் என்றனர். அவர் அவர்களிடம், நீங்களே அவர்களுக்கு உணவு கொடுங்கள் என்று பதிலளித்தார். அவர்கள், நாங்கள் போய் 200 தெனாரியத்திற்கு அப்பம் வாங்கி இவர்களுக்கு உண்ண கொடுக்க வேண்டும் என்கிறீரோ என்று கேட்டார்கள். அப்போது அவர், உங்களிடம் எத்தனை அப்பங்கள் இருக்கின்றன, போய் பாருங்கள் என்று கூற, அவர்களும் பார்த்துவிட்டு 5 அப்பங்களும் 2 மீன்களும் உள்ளன என்றார்கள். அவர் எல்லோரையும் பசும்புல் தரையில் அமரச் செய்யும்படி சீடர்களை பணித்தார். மக்கள் 100 பேராகவும் 50 பேராகவும் வரிசை வரிசையாய் அமர்ந்தனர். அவர் அந்த 5 அப்பங்களையும் 2 மீன்களையும் எடுத்து வானத்தை அன்னார்ந்து பார்த்து கடவுளை போற்றி அப்பங்களை பிட்டு அவர்களுக்கு பரிமாறுவதற்காக தம் சீடரிடம் கொடுத்தார். அவ்வாறே அந்த 2 மீன்களையும் எல்லோருக்கும் பகிர்ந்தளித்தார். அனைவரும் வயிறார உண்டனர். பின் எஞ்சிய அப்பத்துண்டுகளையும் மீன் துண்டுகளையும் 12 கூடைகள் நிறைய எடுத்தனர். அப்பம் உண்ட ஆண்களின் தொகை 5000. இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Jesus said, "You yourself give them something to eat." இயேசு அவர்களிடம், நீங்களே அவர்களுக்கு உணவு கொடுங்கள். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரி, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, I sought my soul, my soul I could not see. I sought my God, my God eluded me. I sought my brother and I found all the three. பரிவும் பகிர்வும். என் ஆன்மாவை தேடினேன், காண முடியவில்லை. என் கடவுளை தேடினேன், நழுவி விட்டார். என் சகோதரனை தேடினேன், மூன்றையும் கண்டேன். ஆழ்ந்த கருத்துக்கள். எது தேவை, எது உண்மை, எதை கடைபிடிக்க வேண்டும் என்பதை நமக்கு எடுத்து காட்டக்கூடியவை. ஆகவே இறை அன்பை விட மனித நேயமும் தலை தூக்கி இருந்தால்தான் இறைவனை காண முடியும். ஆகவே இறைவனை அன்பு செய்கிறேன் பேர்வழி என்று சொல்லி சக சகோதரர்களையோ சக மனிதனையோ அன்பு செய்யவில்லை என்றால் அந்த அன்பும் பக்தியும் போலி பொய்யானவை, இறைவனுக்கு ஏற்கத்தகாதவை. எனக்கு இதை சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுதே ஒரு பெரிய பணக்காரர் ஒருவர் என் நினைவுக்கு வருகிறார். நிறைய பேர் தங்களுடைய திருமணங்களை சரி செய்து கொள்ள அருட்சாதனங்களை பெற வந்தார்கள். அவர்களையெல்லாம் ஒன்றிணைத்து ஒரு தவக்காலத்தில் அவர்களுக்கு நல்ல தயாரிப்பை கொடுத்து ஈஸ்டர் சமயத்தில் ஏறக்குறைய ஒரு 100 பேருக்கு மேலாக அருட்சாதனங்களை வாங்குபவர்கள் இருப்பார்கள். இவைகளெல்லாம் எப்படி சாத்தியமானது என்றால், அவர்களை போய் அவர்களுடைய இல்லத்தில் சந்தித்ததினால். தவக்காலத்திற்கு முன்னதாகவே அந்த வீடுகளை எல்லாம் சந்தித்து அவர்களிடம் இதையெல்லாம் சரி செய்து கொள்ளுங்கள், ஒரு நல்ல வாய்ப்பு இந்த தவக்காலம், அந்த தவக்காலத்திலே வந்து தயார் செய்து கொள்ளுங்கள் என்று எல்லோரும் நல்ல மனதுடன் வந்து தயார் செய்து ஏறக்குறைய ஒரு 100 பேர், ஒரு பெரிய பணக்காரர் தனக்கு உகந்தவர்களை வைத்து இது மாதிரி நியாயம் பேசி கொண்டிருப்பார். அப்படி அவர் பேசிய பேச்சில் ஒன்று, ஏன் தெரியுமா இவ்வளோ தூரம் கும்பலாக வந்து எல்லாம் ஞானஸ்தானம் வாங்குறாங்க, கல்லறையில் இடம் வேணும் அவங்களுக்கு, கல்லறையில் இடம் கிடைக்கல, ஆகவே ஞானஸ்தானம் வாங்கியிருந்தால் தான் கல்லறையில் இடம் கொடுப்பாங்க, ஆகவே கல்லறைக்கு இடத்துக்காக அருட்சாதனங்களை வாங்குகிறார்கள்.
என்று சகட்டு மேனிக்காக இவர்கள் எல்லாம் ஆண்டவர் இயேசுவை தேடி வருகிறார்களே, நாடி வருகிறார்களே என்று ஆதங்கப்பட வேண்டும், வரவேற்க வேண்டும், ஏதாவது ஒரு உதவி செய்ய வேண்டும். பல பேருக்கு ஞானத்தகப்பன் ஞானத்தாய் இல்லாமல் இருப்பார்கள். உடைய நண்பர்களோ உறவினர்களோ இல்லாமல் இருக்கலாம். ஆகவே எனக்கு ஏதாவது ஞானத்தாய் ஞானத்தகப்பன் தேடி கொடுங்கள் ஃபாதர் என்று கேட்டுவார்கள். அப்பொழுது இருக்கக்கூடியவர்களை பார்த்து நான் கேட்பேன், ஒத்துக்கொள்வார்கள். இதுதான் மனித நேயமே தவிர அவன் என்னத்துக்கு வரான், இதுக்கு தான் வரான், இதுக்கு தான் வரான் என்று நல்மனத்தோடு ஆண்டவரை நாடி தேடி வருபவர்களையும் கொச்சைப்படுத்துவது என்பது பிறர் அன்பு அல்ல. If God were to appear to starving people, He would not dare appear in any form other than food. Mahatma Gandhi. உணவு வடிவத்தில் அன்பு, அது உயிர் காக்கும் தெம்பு. பசித்த மனிதனுக்கு அந்த உணவுதான் கடவுளாக தெரிவார். ஆகவே கடவுளே அந்த வடிவத்தில் வருகின்றார். அதுதான் நற்கருணை. அந்த நற்கருணை என்பது நம்முடைய ஆன்ம வாழ்வுக்கான உணவு, ஆன்ம பயணத்திலே தெம்பை தருகின்ற உணவு. இதை உணர்ந்தால்தான் முடியுமே தவிர வெறுமனே சொல் வார்த்தையினால் காதினால் கேட்பதினால் அதை உணர முடியாது. இந்த நற்கருணை ஆண்டவர் என் வாழ்க்கைக்கு வளம் சேர்ப்பவர், நலம் கொடுப்பவர், உறுதியாக இருப்பவர், இன்னும் என்னுடைய பல வகையான நோய்க்கு மருந்து என்றெல்லாம் இதை நாம் போற்றி ஆராதித்து வணங்கி அவரிடமிருந்து இந்த நல்லவைகளை பெற்றுக்கொள்ளலாம். வல்லமையான இவருடைய கதிர்வீச்சானது நிச்சயமாக பல காரியங்களை சாதிக்கிறது, ஊடுருவி செல்கிறது. ஆகவேதான் இந்த ஆராதனையை ஏறெடுத்தாலும் பிறமத சகோதரர்களோ அல்லது பாண்டிச்சேரியில் இருக்கிறவர்களோ எங்கிருந்தாலும் ஒரு கிறிஸ்துவ தேவாலயத்தில் என்ன நடக்கிறது தெரியாது, யாரும் வந்தது கிடையாது. ஆனால் இப்படி இந்த தொலைக்காட்சியின் வழியாக பார்க்கும் பொழுது அவர்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி. ஓ, இதுதான் நடக்கிறதா? அப்படி எனக்கு மிக பெரிய ஒரு நண்பரானவர் ஒரு சிஎஸ்ஐ நண்பர். அவர் இதை பார்த்து மிகவும் ஆச்சரியப்பட்டார். இப்படி பைபிளுக்கு விளக்கம் கொடுக்கப்படுகிறதா? இப்படி ஆராதனை நடத்தப்படுகிறதா? இப்படி திருப்பலி என்றால் இதுதான் நடக்கிறீர்களா? இதுவரைக்கும் நான் ஒரு கத்தோலிக்க கோவிலுக்கு சென்றது கிடையாது. அதை நான் தொலைக்காட்சியில் பார்த்த பிறகு எங்களது கோவிலை விட அதிகமாக உங்களிடமிருந்து நாங்கள் கற்றுக்கொள்கிறோம் என்று சொன்னார். அவருடைய சாட்சியம் அது.
ஆக இவைகள் எல்லாம் மக்களுக்கு போய் சேர வேண்டும், அவர்களுக்கு உணர்த்தப்பட வேண்டும். வெறுமனே பார்வை, வெறுமனே கேட்டல் அல்ல. What loaves and fishes do we possess? எத்தகைய ரொட்டிகளும் மீன்களும் நம்மிடம் உள்ளன. ஒரு படம் இருக்குது. இந்த படத்தில் ஒவ்வொருத்தரும் முக்காடு போட்டுட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொருவரும் நமக்கு உதவ வேண்டிய நபர்களாகவோ அல்லது உதவியை பெறக்கூடிய நபர்களாகவோ இருக்கலாம். Formula of the multiplication of loaves and fishes is 5 plus 2 plus God's blessings is equal to 5000 plus. ஐந்தும் இரண்டும் சேர்ந்து கடவுளுடைய ஆசீரோடு 5000க்கும் மேலாக பலுகி பெருகியது. நான் உண்மையிலேயே தாகம் உள்ள ஒரு கத்தோலிக்க ஆசிரியராக இருக்கிறேன் என்றால் இத்தகைய கருத்துக்களை மிக சாதாரணமாக பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். என்னிடம் 5 ரொட்டிகள் இருக்கின்றன, 2 மீன்கள் இருக்கின்றன, இரண்டையும் கூட்டினால் மொத்தம் எத்தனை பொருட்கள் என்று சொல்லிக் கொடுத்தால் கணக்கோடு சேர்ந்து மறைக்கல்வியும் சொல்லிக் கொடுத்தா தூக்கில் போட்டுருவாங்களா? கிறிஸ்துவ மதத்தை பரப்புறேன்னு சொல்லுவாங்களா? பயம், அடிவயத்தில் பயம், ஐயோ ஏதாவது நடக்கும். 7 பொருட்கள், அந்த 7 பொருட்களும் கடவுளுடைய கரத்தில் போய் சேர்ந்தால், கடவுளிடம் கொடுத்தால் அது இன்னும் பலுகி பெருகும் என்று ஒரு சிறு மறைக்கல்வியை சின்ன பிள்ளைகளுக்கு சொல்லலாமே. சொல்லுகிறோமா? தைரியம் இருக்கிறதா? பேராலயத்தில் நான் பங்கு தந்தை, அருகில் இருக்கக்கூடிய அன்னம்மாள் பள்ளிக்கூடம் கரஸ்பாண்டன்ட் VF. நம்முடைய பள்ளிக்கூடங்களில் ஏத்தாப்புல பெத்தி செமினரி, இந்த பக்கம் இமாக்குலேட், இந்த பக்கம் ஜெயராணி, எல்லாம் நம்முடைய கத்தோலிக்க பள்ளிக்கூடங்கள். ஒவ்வொரு வகுப்பறையிலும் ஒரு வருடத்துக்கு ஒரு பைபிள் வேர்ஸ் அந்த கரும்பலகையில் எழுதி வைக்கலாமே. தினம் தினம் பார்ப்பவர்களுக்கு அந்த பைபிள் வேர்ஸ் ஆழப்பதியுமே. நாங்கள்லாம் கவர்மெண்ட்டுக்கிட்ட இது வாங்குகிறோம், கிராண்ட் வாங்குகிறோம், அப்படியெல்லாம் செய்யக்கூடாது. அடிவயத்தில் பயம். நீ உண்மையான கிறிஸ்துவனாக இருந்தால் எழுதினால் ஒன்றும் அது தவறே கிடையாது. அதற்காக உன்னை காயப்படுத்தப்படுவது கிடையாது, அதுக்காக உன்னை ஜெயிலில் போடுறதும் கிடையாது. அன்னம்மாள் பள்ளிக்கூடத்தில் நான் எழுதி வைத்தேன். இந்த பிள்ளைங்களை கோயிலுக்கு கூட அனுப்ப மாட்டேங்கிறாங்க இந்த பள்ளிக்கூடத்துலேருந்து. பயம் அல்லது பங்கு சாமியார் மேலே ஆத்திரம், ரெண்டும் தான். கத்தோலிக்க பள்ளிக்கூடம் என்றால், கத்தோலிக்க போர்டிங் என்றால் முதலில் இந்த திருப்பலியில் பங்கேற்க வேண்டும். அப்புறம் என்னத்துக்கு கத்தோலிக்க பள்ளி சாமி வச்சிடலாமே, வெளியே ஒரு ஹாஸ்டல் வச்சுக்கோங்க, வெளியில் ஃபீ கிவிங் ஹாஸ்டல், சாப்பாடு போடுங்க.
ஆண்டவரை தருவதற்கு முடியவில்லை. பிறகு என்னவற்றுக்கு பள்ளிக்கூடம்? அரியாங்குப்பத்தில் பள்ளிக்கூடம் முதல்ல வரல, அரியாங்குப்பத்தில் கோவில் தான் முதல்ல வந்துச்சு. கோவிலை சார்ந்து தான் எல்லாமே தவிர நிறுவனங்களை சார்ந்து பங்கு அல்ல. The formula of multiplication 5 + 2 = 7 அல்ல, காட்ஸ் பிளஸிங்கோடு சேர்ந்து 5000. கடவுளின் தம்மையே அன்பு மகனையும் ஆவியாரையும் அனுப்பியதே அன்பின் பெருக்கு வெளிப்பாடு. Eternal exchange of love, Father, Son and the Holy Spirit has destined us to share in that exchange. அன்பின் எல்லையில்லா பண்டமாற்று சேவை பிதா, சுதன், தூய ஆவி இதிலே நம்மை பகிர்ந்து கொள்ள நிர்ணயிக்கிறார் கடவுள். அந்த மூன்று பேரும் சேர்ந்து இணைந்து இருக்கின்ற அந்த அன்பின் வெளிப்பாடு, the embodiment of love, ஒருத்தரை ஒருத்தர் புரிந்து கொள்ளுகின்ற தன்மை, அதிலே நம்மை பகிர்ந்து கொள்ள நிர்ணயிக்கிறார். இக்னேஷியஸ் ஆஃப் லோயலாவுடைய வார்த்தைகள், அதை ஜெபமாக சொல்லுவோம், முழந்தாள் இருப்போம். Lord, teach me to serve you as you deserve, to give and not to count the cost. ஆண்டவரே, நீர் எதிர்பார்க்கும் அளவு உமக்கு பணிபுரியவும் பிரதிபலன் கருதாத வகையில் சேவை செய்யவும் அருள் தாரும். பெற்ற ஒளியை பிறருடன் பகிர்ந்து கொள்ளக்கூடிய மனத்தை தாரும். உம்முடைய திருப்பாதத்தில் இந்த மன்றாட்டுக்களை சமர்ப்பிக்கின்றோம். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென்.
என் நெஞ்ச வீணையில் எத்தனை ராகங்கள் ஏற்றமிகு உன் படைப்பிலே. அர்ச்சனை பூவாய் ஈசனும் அர்ப்பணமாக நானும் வந்தேன், அர்ப்பணமாக நானும் வந்தேன். என் நெஞ்ச வீணையில் எத்தனை ராகங்கள் ஏற்றமிகு உன் படைப்பிலே.
படைப்பே. நன்றி ஏந்து நிற்போம், ஆசீர் பெறுவோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்தாவி உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி. பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென்.
ஆமென். இயேசுவுக்கே புகழ்.
இயேசுவுக்கே புகழ்.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.